சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் நிறைவா போற்றி. அப்பனே அருணாச்சல ஈஸ்வரனே, சொந்த நாட்டில் சொந்த மண்ணில் சொந்த கோவிலில் சிவபெருமான் வீற்றிருக்கும் இந்த சபையில் தேவாரம் படிக்காதே, திருவாசகம் படிக்காதே என்று கொட்டும் மழையில் மக்களை வெளியேற்றுகிறார்கள். இது என்ன அவல நிலைமையடா சாமி! உன் பிள்ளைகளாகிய நாங்கள் தேவாரத்தையும் திருவாசகத்தையும் இடைவிடாமல் ஏதாவது ஒரு கோவிலில் படித்து கொண்டு இருப்பதால் தான் இந்த உலகமே நகர்ந்து கொண்டு செல்கிறது. இது கலியுகம் என்பது மக்களுக்கு தெரிந்தும் ஏன் இப்படி செய்கிறார்கள் என்பது தெரியவில்லை. அங்கு என்ன தேவாரம் திருவாசகம் தானே படிக்கிறார்கள், வேறு என்ன செய்கிறார்கள்? கோவிலில் கொள்ளையடிக்கிறார்களா? இல்லையே. நியாயமான வழியில் உலகம் அமைதி பெறுவதற்காக, மக்கள் அமைதியாக வாழ்வதற்காக நில சரிவு, பெருவெள்ளம், தீ, இப்படிப்பட்ட ஒரு தீய செயல்கள் நடக்காவண்ணம் மக்களின் வாழ்வாதாரத்துக்காக, மக்கள் அமைதியாக வாழ்வதற்காகத்தான் தேவாரம் திருவாசகத்தை படித்திருக்கிறார்கள். இதெல்லாம் பொய் என்றால் அப்பொழுது அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் உருவானது பொய்யா? தேவாரம் திருவாசகம் எழுதின நார்வல் எழுதினது பொய்யா? ஏன் இப்படி நடக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. அதாவது சிவபெருமான் அழிக்கும் கடவுள் இல்லை, அன்பை கொட்டி கொடுக்கும் கடவுள் அவர். செய்வதெல்லாம் செய்யட்டும், நடப்பதெல்லாம் நடக்கட்டும், ஒரு நாள் பார்த்து கொள்வோம் என்று அவர் மிகவும் பொறுமையாக உள்ளார். பொறுமை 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 என்று எல்லையை கடந்து அவர் பொறுமையாக இருக்கிறார். அவர் விஸ்வரூபத்தை எடுக்கும் பொழுது சைவத்தை வெளியேற்றினவர்களை அவர்களின் வாரிசுதாரர்கள் கூட இந்த மண்ணின் வாசம் தெரியாமல் மறைந்திருக்க செய்வார் நமது அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரர். எந்த வழியிலும் சைவத்தை சார்ந்து எதையும் பேசாதீர்கள். எப்படி வேண்டுமானாலும் தாங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள். இன்னொரு மதத்தை மனம் புண்படுமாறி வாழாதீர்கள். சத்தியமாக சொல்கிறேன், அண்ணாமலையார் பக்கத்தில் இருந்து சொல்கிறேன், சைவம் ஜெயிக்கும், மேலிடத்தில் சைவம் வரும் என்பதற்கு அண்ணாமலையாரே அண்ணாமலையாரை கொண்டு வருவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக தர்மம் வெல்லும், தர்மம் வெல்லும், தர்மம் வெல்லும்.